Margazhi மாதத்தில் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு விடியல் பொழுதாக அமைகிறது. குழந்தைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீரும். உடல் ஆரோக்கியத்தில் மேன்மைகளை பார்க்கலாம். சூரிய பகவானின் சஞ்சாரம் தனுசு ராசியில் இருப்பது துலாம் ராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாகவே அமைகிறது. பல மாதங்களாக நீங்கள் தூங்காமல் உங்களினுடைய அலுவலகத்தில் செய்த வேலை முயற்சிகளுக்கு இந்த மாதம் வெற்றி அடையலாம். பல நாட்களாக உங்களினுடைய எண்ணங்களில் இருந்து வந்த மன சோர்வு இந்த Margazhi மாதத்தில் அது மாறும். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சூரியன் மற்றும் செவ்வாய், ராசியில் வந்திருக்கக்கூடிய சுக்கிரன், புதனும் இருப்பதனால் நல்ல தன லாபங்களை பார்க்கலாம். ஆறு குடைய செவ்வாய் பகவான் உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் இருப்பதனால் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்தில் மன அமைதியும் சந்தோஷமும் ஏற்படும். நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு பிரயாணங்கள் உங்கள் முயற்சிகளால் பண்ண முடியாத போன இந்த விஷயங்கள் கைக்கு வந்து சேரும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு மன அமைதி கிடைக்கும். நீண்ட தூர பிரயாணங்களும் வெற்றியை தரும். இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய கடன் முயற்சிகளில் வெற்றிகளும் புதிய வியாபார தொடக்கங்களில் வெற்றிகளையும் பார்க்கலாம். துலாம் ராசியில் இருக்கக்கூடிய விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மன அமைதி கிடைப்பதாகவே அமைகிறது. 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பல நாட்களாக தூக்கமின்மையை கொடுத்திருக்கலாம். இந்த சூரியனின் மாற்றம் மற்றும் செவ்வாய், சுக்கிரன், சனி இவர்களினுடைய மாற்றமானது நல்ல ஒரு மன அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீர இந்த விசாக நட்சத்திரக்காரர்கள் சஷ்டி அன்று முருகப்பெருமானினுடைய வழிபாடு சிறந்தது. வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகனுக்கு மாலை சாற்றி அர்ச்சனை செய்வோம். மேலும் இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் ராகு காலத்தில் துர்க்கையை வணங்குவதனால் இவர்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நல்ல ஒரு மன அமைதியும் ஆரோக்கியமான ஒரு மாதமாகவும் அமையும். அஷ்டமி மற்றும் பஞ்சமி திதிகளில் வாராகி அம்மனினுடைய வழிபாடை செய்யலாம். வாராகி அம்மனுக்கு மஞ்சள் மாலை சாற்றுவதனால் வெற்றிகள் நம்ம கையில் வந்து சேரும். விசாக நட்சத்திரம் துலாம் ராசி நேயர்களுக்கு சற்று ஒரு மனக்குறைகள் இருந்தாலும் கூட Margazhi மாதத்தின் பிற்பகுதி உங்களுக்கு நன்மையை தரும். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு பல குடும்ப குழப்பங்கள் தீர்ந்து இந்த Margazhi மாதம் ஒரு வரவேற்கத்தக்க மாதமாக அமைகிறது.